Hello, வணக்கம் அனைவருக்கும். இது உங்கள் Saikumar, Aspirant Zone A to Z, where you can learn. இந்த வீடியோ எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி ரீசெண்டாக வேக்கன்சிஸ் விட்டுருக்காங்க. எது எதுக்கு வேக்கன்சி விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்ட்டி ப்ளஸ்ஸு agricultural எக்ஸ்டென்ஷனில் warehouse assistant warehouse manager அல்லது ஜூனியர் அசிஸ்டண்ட்டுன்ற போஸ்டிங் ஒரு எழுபது ப்ளஸ்ஸும் விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு vacancies for agricultural graduates, especially agriculture graduate எல்லாருக்குமே சே ஒரு ஹண்ட்ரட் வேக்கன்சிஸ் பக்கத்தில் விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான். என்னென்ன இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, என்னென்ன இம்பார்ட்டன்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நோட்டிஃபிகேஷன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் விட்டுருப்பாங்க. அந்த அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்ஸ் தான் எடுத்து இங்கே போட்டிருக்கேன். ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸு, லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது, evening eleven fifty nine P M வரைக்கும். அதே மாதிரி வி ஏதாவது அப்ளிகேஷனில் எரர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் டு தேர்ட்டி இந்த டைமுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலான்னா அப்ளிகேஷன் வந்து ஏதாவது எரர் இருந்தால் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். எல்லாருமே ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிய பிறகு அப்ளிகே அப்ளிகேஷன் வந்து நீங்கள் தாராளமாக போடலாம். ஃபஸ்ட் டைம் யூஸராக இருந்தால் ஓடிஆர் இருக்கும், அதை நீங்கள் ப்ரொசீட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் எப்படின்றத வந்து பின்னால் பார்ப்போம். Date and time of examination என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேப்பர் இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து எல்லாருக்குமே கம்பல்சரி. ஃபார் the example என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கும் ஃபஸ்ட் பேப்பரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ், அது ஒரு eligibility test. General studies, general ஸ்டடீஸ்னால் polity, economics, history, இதெல்லாமே ஜென்ரல் ஸ்டடீஸில் வரும் இல்லையா? அது ஆப்டிடியூட் படிக்கணும், ஆப்டிடியூட்னா குவான்ஸு படிக்கணும். அதே மாதிரி மென்டல் எபிலிட்டி டெஸ்ட், இதெல்லாம் இருக்குது. இது morning time nine thirty to twelve thirty நடக்கும். ஓகேவா? மார்னிங் என்ன டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா November twenty six, sorry October September October October twenty six October twenty six நடக்கும். ஸோ செகண்ட் பேப்பர் வந்து ஆஃப்டர்நூன் நடக்கும். எதுக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா டுவெண்ட்டி ஃபோர்டீன்லேருந்து டுவெண்ட்டி த்ரீக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஃபோர்டீன்லேருந்து டுவெண்ட்டி த்ரீக்குள்ளே நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாம் தான் நடக்க போகுது, பேப்பர் டூக்கானது தான் நடக்க போகிறது. ஃபோர்டீன் டென்னு டுவெண்ட்டி த்ரீ டென்னு, அதுக்கப்புறம் தான் வந்து பேப்பர் ஒன்று நடக்க போகுது. ஸோ பாருங்கள், பார்த்துட்டு சப்ஜெக்ட் பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா?
இதில் agriculture படிக்கணும். Agriculture படித்தவங்களுக்கு தனியான வேக்கன்சிஸ் இருக்குது. அதுதான் agricultural extension officer, thirty two vacancies for them. இந்த சிபிஎஸ் வந்து காம்பவுண்ட் பென்ஷன் ஸ்கீம் கீழே வரும். இந்த அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸரோட ரேஞ்ச் வந்து அந்த சிபிஎஸ் கீழே தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அசிஸ்டன்ட் வேர்ஹவுஸ் மேனேஜருக்கு வந்து இபிஎஃப் வழியாக டிடெக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ ஏஜ் லிமிட் என்ன agriculture ஆஃபீஸருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ, எல்லாம் மோஸ்ட்லி தேர்ட்டி டூ தான் இருக்கும். ஸோ அது வந்து பெரிய விஷயம் இல்லை. So educational qualification agriculture officer அப்படின்னா agriculture முடிச்சிருக்கணும். அதே மாதிரி வேர் ஹவுஸ்க்கும் agriculture முடிச்சிருந்தால் போதுமானது. அதே மாதிரி வேறு ஏதாவது science stream like botany, chemistry, zoology முடிச்சிருந்தாலும் அவங்க இந்த அசிஸ்டன்ட் வேர் ஹவுஸ் மேனேஜருக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்தது வந்து போஸ்ட் அதர் தேன் டிரான்ஸ்லேட்டருக்கு என்ன சிலபஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பேப்பர் ஒன்று பேப்பர் ஒன்றில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று பார்ட் ஏ, ரெண்டாவது வந்து பார்ட் பி. பார்ட் ஏல பார்த்தோம்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எஸ்எஸ்எல்சி லெவலில் கேட்பாங்க, நூறு கொஷின்ஸ் இருக்கும். அது கூட பார்ட் பியில் என்னென்ன இருக்குது, general studies, aptitude test. General studies degree லெவலில் இருக்கும், ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து எஸ்எஸ்எல்சி லெவலில் இருக்கும். இது ரெண்டும் சேர்த்து இரநூறு கொஷின்ஸு முந்நூறு மார்க்ஸு. அதாவது எஸ் அந்த Tamil eligibility test one fifty marks கேட்பாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸும் ஆப்டிடியூட் மென்டல் டெஸ்ட்டும் சேர்த்து ஒன் ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு ஒன் ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் கேட்பாங்க. டோட்டல் த்ரீ ஹவர்ஸு கம்பைண்டாக கொடுப்பாங்க. There is no sectional timing. So இந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே முந்நூறு மார்க்ஸு நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும். இரநூறு கொஷின்ஸ் தான் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. இதில் மினிமம் மார்க்ஸு இருக்குது. மினிமம் இவ்வளோ மார்க்ஸ் எடுத்தீங்கன்னா தான், அதாவது தமிழில் மினிமம் நீங்கள் அறுபது மார்க் எடுக்கணும். ஜென்ரல் ஸ்டடீஸும் ஆப்டிடியூட்லையும் சேர்த்து ஆக்சுவலாக பார்ட் பி பேப்பர் டூ இது மூணுத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு மார்க்ஸ்னால் எடுத்துருக்கணும். ஒரு அதர்ஸ் வந்து நூற்றி எண்பது மார்க்ஸ் எடுத்துருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். General studies, aptitude mental and paper two டோட்டலாக எவ்வளோ வருது? Four fifty marks. இந்த ஃபோர் ஃபிஃப்டி மார்க்ஸில் ஒன் எயிட்டி நீங்கள் கண்டிப்பாக எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எல்லா சப்ஜெக்ட்டும் நீங்கள் படிச்சிடணும். எல்லாமே ஆப்ஜெக்டிவ் டைப் தான், நோ சப்ஜெக்டிவ் டைப்ஸு. பார்த்துக்கோங்க. பேப்பர் ஒன்று இருக்கு இல்லையா, பேப்பர் ஒன் எல்லாமே மார்னிங்கில் நடக்கக்கூடியது எல்லாமே ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுவே பேப்பர் டூ சப்ஜெக்டிவ் மேட்டர் இருக்கு இல்லையா, அது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக இருக்கும். அதாவது கம்ப்யூட்டரில் நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸை மட்டும் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓஎம்ஆர் ஷீட் கொடுக்குறதுல பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ சிபிடி எந்த இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் ரெடி பண்ண இன்டர்ஃபேஸ் தான். பேங்கிங்கில் என்னென்ன யூஸ் bankingexam அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதே இன்டர்ஃபேஸ். இன்டர்ஃபேஸ்னால் என்ன, கம்ப்யூட்டரில் எப்படி வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, நேராக மவுஸை வச்சு கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எந்த எக்ஸாம் மாதிரி நடக்கும் அப்படின்னு பார்த்தா பேங்க் எக்ஸாம் மாதிரி நடக்கும். பேங்க் எக்ஸாமில் எப்படியெல்லாம் ஸ்க்ரோல் பண்ணணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் ஸ்க்ரோல் பட்டனை வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் வந்து மூவ் ஆகாது. நீங்கள் என்ன பண்ணணும், மவுஸில் ரைட் கிளிக்கை வச்சு நீங்கள் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ யாராவது பேங்க் எக்ஸாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அந்த இன்டர்ஃபேஸு ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ சப்ஜெக்ட் என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர் எக்ஸ்டென்ஷனுக்கு வந்து agriculture படிச்சிருந்தால் போதுமானது. அசிஸ்டன்ட் வேர்ஹவுஸ் மேனேஜர் வந்து agriculture ஸ்ட்ரீமில் அப்ளை பண்ணுறீங்கன்னா இது agriculture படிக்கணும். கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி படிக்கணும், ஜுவாலஜினா ஜுவாலஜி, பாட்னினா பாட்னி, டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு படிக்கணும். ஓகேவா? லாங்குவேஜ் தமிழ் இங்கிலீஷில் அட்டன் பண்ணலாம். அடுத்தது ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதுதான் டோல் ஃப்ரீ நம்பர். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணி கேட்டுக்கலாம். Ten A M to five forty P M five P M அல்லது வேறு ஏதாவது கொரி இருக்குது, ஓடிஆர் இல்லை ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்னா you can contact to V U C நகருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். எங்கெங்கே வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, கரூர், தருமபுரி, சிதம்பரம், இங்கே இதில் இருக்குது இல்லையா, இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து சென்டர்ஸ் ஃபார் ப்ரிலிம்ஸ், அந்த ஃபஸ்ட் எக்ஸாம்ஸ் எங்கெங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது already government sector, public under sector ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், நீங்கள் வேறு எங்கன்னா வே கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும். வாங்கி அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அப்ளை பண்ணும் பொழுதே நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ வந்து நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய பேர், எம்ப்ளாய்டு என்ன டிசை டிசிக்னேஷன் அப்படின்றத எத்தனை வருஷத்தில் அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய அத்தாரிட்டிக்கிட்ட சைன் வாங்கி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்ளை பண்ணும் பொழுது. ஸோ நோட்டிஃபிகேஷன் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் லிங்க் அந்த பிடிஎஃப் போட்டிருக்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து இந்த சிலபஸை தரவாக படிங்க, படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தான் இதில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் விஷயங்கள். ஸோ வேறு எதுவும் டவுட் இருக்குன்னு பட்சத்தில் நம்மளோட டெலிகிராம் சேனலுடைய ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய கொரிஸ் நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பிடபிள்யூடி யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான். மீண்டும் ஒரு அருமையான செஷன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்குமார். இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய agriculture ரிலேட்டட் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன் ஆல்ரெடி. வந்து நம்மளுடைய குரூப் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். எந்தெந்த சப்ஜெக்ட்ஸு agriculture ரிலேட்டடாக, அதாவது இந்த போஸ்டிங் ரிலேட்டடாக இருக்கோ சிலபஸ் பாருங்கள், அந்த வீடியோஸ் மட்டும் பார்க்கலாம். ஃபார் the example agronomy போட்டிருக்கேன், அந்த பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கலாம். அக்ரோ ஃபாரஸ்ட்ரி ஃபாரஸ்ட்ரி படிக்கிறவங்க ஃபாரஸ்ட்ரி பார்க்கலாம். அந்த அக்ரோ மீட்ராலஜி இருக்கு இல்லையா, அது வந்து கண்டிப்பாக பார்க்கலாம் நம்மளுடைய இதில். அது மாதிரி செலக்டிவாக எந்தெந்த டாபிக், எண்டமாலஜி, பேத்தாலஜி, இந்த மாதிரியான எக்கனாமிக்ஸு, இந்த மாதிரியான பிளேலிஸ்ட்டை வந்து தேர்வு செஞ்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் விஷயங்கள். ஸ்கீம்ஸு வேணும் அப்படின்றவங்க ஸ்கீம்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. நம்மளுடைய பிடிஎஃப் வந்து சேலுக்கு இருக்குது. ஸோ ஸ்கீம்ஸ் மட்டும் படிக்கலாம். nabard நாம்ஸ் தேவைப்படாது. டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரை nabard நாம்ஸ் தேவைப்படாது. ஸோ ஸ்கீம்ஸ் ஒரு எயிட்டி ஸ்கீம்ஸ் இருக்குது, அது வேணும்னா உங்களுக்கு தேவைப்படலாம். ஸோ வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. So thank you, bye bye.